காமனாக நம்ம சமையலில் பயன்படுத்தக்கூடிய இஞ்சி மாதிரியே இருக்கிற இந்த இஞ்சி, நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற இஞ்சி வந்து மாங்காய் இஞ்சி. இந்த இஞ்சிக்கு வந்து மாங்காயினுடைய மணம் இருக்கும், இஞ்சியினுடைய குணம் இருக்கும். அதனால் இதை மாங்காய் இஞ்சின்னு சொல்லுவோம். இது ஜிஞ்சர் ஃபேமிலியை சேர்ந்தது. இந்த மாங்காய் இஞ்சிக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால, அதாவது anti bacterial, anti fungal, anti inflammatory, anti oxidant ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால இது ஆயுர்வேத மரு மருந்தில் வந்து நிறைய பயன்படுத்துகிறாங்க. இந்த மா இஞ்சியை வச்சு சிம்பிளாக சூப்பராக சுவையாக இருக்கக்கூடிய மா இஞ்சி தொக்கு எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வீடியோ பார்த்துலாம். ஒரு இரநூறு கிராம் மாங்காய் இஞ்சி எடுத்திருக்கேன். இது எல்லா கடைகள்லேயுமே பொதுவாக இல்லை சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எல்லாத்துலேயுமே கிடைக்கக்கூடியது தான். இதுக்கு சீசன் எதுவுமே கிடையாது, எப்பயுமே கிடைக்கும். இந்த மாங்காய் இஞ்சி இரநூறு கிராம் எடுத்துகிட்டு இது நல்லா வந்து தோல் சீவிக்கணும். தோலை நல்லா சீவிட்டு கழுவி எடுத்துக்க போகிறோம். இந்த மாங்காய் இஞ்சியில் சிம்பிளான தொக்கு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இந்த தொக்கு வந்து ரொம்ப சுவையாக அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு நிறைய பயன்கள் இருக்குது, நிறைய நல்ல மருத்துவ குணங்களும் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ அந்த இரநூறு கிராம் மா இஞ்சியை தோல் நல்லா சீவிக்கலாம். தோல் சீவும் போதே உங்களுக்கு அந்த மாங்காயினுடைய மணம் இருக்கும். இது ரொம்ப சுவையாக இருக்கும், மணம் அட்டகாசமாக இருக்குங்க. பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய காமனான இஞ்சி மாதிரி இதில் நார் சத்து அதிகம் இருக்காது, நல்ல கிழங்கு மாதிரியே இருக்கும். அதனால் இது மாதிரி எல்லாத்தையும் தோல் சீவி எடுத்துகிட்டு துருவுறத அந்த ஸ்க்ரேப்பர் இருக்கும் இல்லையா, இதில் நான் இப்போ துருவி காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி துருவிக்கோங்க, நல்லா நைஸாக துருவிக்கோங்க. அப்படி உங்களுக்கு துருவுறது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கூட ஒன்று ரெண்டாக இடித்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஃபார்மில் வேணாலும் செய்யலாம். நான் இப்போ எல்லாத்தையுமே நைஸாக துருவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நைஸாக துருவி எடுத்துட்டிங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். மணமும் சுவையும் இந்த இஞ்சி தொக்குக்கு சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். செய்கிறது ரொம்பவே சிம்பிள். இந்த மாதிரி எல்லாத்தையும் துருவி ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதை எப்படி செய்கிறது தொக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த நல்ல எண்ணெயும் இந்த இஞ்சி தொக்குக்கு சுவை கூட்டக்கூடியது. அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துட்டிங்கன்னா சுவை அட்டகாசமாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது. இது நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் சேர்க்கறதில்ல. இந்த நல்லெண்ணெய் நம்ம சேர்க்கக்கூடிய சில பொருட்கள் தான் இது ப்ரிசர்வேட்டிவ்ஸாக ஆக்ட் பண்ண போகுது. இது உங்களுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வெளியில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா மாதக்கணக்கில் கூட வச்சுருந்து பயன்படுத்தலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் தாராளமாக சேர்த்து விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துக்கலாம். நான் இப்போது பெருங்காயம் சேர்த்துருக்கேன்.
கடுகு, பெருங்காயம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது பெருங்காயம் சேர்த்துருங்க. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரும்போது துருவின அந்த மாங்காய் இஞ்சி, அந்த மா இஞ்சியையும் சேர்த்துட்டு மிதமான தீயில் அது நல்லா வெந்து வர அளவுக்கு வதக்கிடுங்க. அது நல்லா வெந்துடணும். இந்த நல்லெண்ணெயில் இந்த மாங்காய் இஞ்சி வேகணும். அது ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இதில் சுவை கூட்டுறதுக்கு, இது கெடாமல் இருக்கிறதுக்கு முக்கியமாக சில பொருட்களெல்லாம் சேர்க்க போகிறோம். அது சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டு செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லா வதங்கி வரும்போது இந்த ஊறுகாய்க்கு தேவையான உப்பு, நான் கல் உப்பு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் சேர்த்துருக்கேன். இந்த உப்பு வந்து தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். வெந்தய பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வறுத்து இடித்த பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்ல மணமாக இருக்கும், கெட்டும் போகாது. வெந்தய பொடியும் ஊறுகாயை கெடாமல் வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிடுங்க. இந்த பொருட்கள் வந்து நம்ம இஞ்சி ஓரளவு வெந்ததுக்கப்புறம் தான் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்துட்ருக்கோம். உப்பு சேர்த்துட்டு வெந்தய பொடி சேர்த்துட்டு தனி மிளகாய்த்தூள், பிளெயின் ரெட் சில்லி பவுடர், இது செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைன்லேயும் ஹோம்மேடாக கிடைக்கும். நீங்கள் அதுலேயும் வாங்கி பயன்பெறலாம். நான் பிளெயின் ரெட் சில்லி பவுடர் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஹீப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி நிறத்துக்காக கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு, வறுத்த வெந்தயத்தினுடைய பொடி அரை teaspoon, plain red chilli powder ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது முதல்லையே இஞ்சி நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுத்தபடியாக இதில் நீங்கள் எலுமிச்சம்பழச்சாறும் சேர்க்கலாம். லெமன் ஜூஸ் இருந்தாலும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இப்போது புளி எடுத்துகிட்டு, நான் புளி பேஸ்ட் ஏற்கனவே recipe போட்டிருக்கேன், அந்த பேஸ்ட்டு தான் இது. அந்த பேஸ்ட்டிலேருந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் இல்லைன்னா திக்காக புளியை கரைச்சிட்டு கூட விடலாம். நான் இப்போ அந்த பேஸ்ட்டை எடுத்துகிட்டு டைல்யூட் பண்ணிக்க போகிறேன். இந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், புளி பேஸ்ட் ஆர்டர் லிங்க்கு. அதை டைல்யூட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு அதையும் இந்த வதங்கிட்டு இருக்க மாங்காய் இஞ்சி துருவலில் கொண்டு வந்து சேர்த்துடலாம். இந்த புளி சேர்த்த உடனே நல்ல ஃப்ள ஃபியூவலை வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுருங்க. நம்ம சேர்த்த புளி சாறில் இந்த மாங்காய் இன்னும் நல்லா வேகணும். மிதமான தீயில் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து தொக்கு மாதிரி நல்லா சேர்ந்து வந்துடும். அந்த எண்ணெய் விட்டு வந்துடும். நீங்கள் புளி சேர்த்தாலும் சரி, எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்தாலும் சரி, கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம். இது ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும்போது உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே பேலன்ஸ்டாக கிடைக்கும். அதனால் நான் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டான்னா விட்டுருங்க.
நீங்கள் புளி பேஸ்ட்டாகவே சேர்க்கணுங்கிறதில்ல, கரைச்ச புளி கூட திக்கான சாறு உள்ளே விட்டுக்கலாம். விட்டு நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்து எல்லாம் சேர்ந்து நல்லா தொக்கு பதத்துக்கு எண்ணெய் விட்டு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே சுண்டிட்டு நல்லா ஊறுகாய் மாதிரி வந்துருச்சு. பார்க்கும்போதே நல்லாயிருக்கு, ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த பெருங்காயம், வெந்தய பொடி இது எல்லாம் சேர்க்கும்போது சுவை மனம் அட்டகாசமாக இருக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறேன்னு ஒரு முறை நீங்கள் மாங்காய் இஞ்சி பார்த்தீங்கன்னா இனிமேல் மறந்துடாமல் வாங்கி இதை செஞ்சு பாருங்கள். இந்த தொக்கு நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப சுவையாக இருக்கும். சூடான சாதத்தில் மாங்காய் தொக்கை போட்டுட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்து கிளறிட்டு நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கூட ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாங்காய் தொக்கு சாதம் வந்து ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். எல்லாருமே இது என்ன சாதம்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணணும். அப்போ உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெடவே கெடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் இப்போ காமிக்கிற மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. இது பாட்டிலில் சேர்த்துட்டு நல்லா அமுத்தி விடுங்க. உள்ளே நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், அதே மாதிரி நல்லா அமுத்தி விட்டுட்டிங்கன்னா சீக்கிரம் கெடவே கெடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து பயன்படுத்தலாம். நான் சின்ன அளவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் முதல்ல சின்ன அளவில் செஞ்சுட்டு அப்புறம் வேணும்னா நிறைய மாங்காய் வாங்கிட்டு இந்த மாதிரி தொக்கு செஞ்சுக்கோங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட அனுபவத்தையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிங்க. உங்களோட லைக்கு, கமெண்ட் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.